அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். யாருமே ரொம்ப மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. ஏன்னா நம்மளுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்பட, நம்மளுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேற மூன்று நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இந்த அமலை செஞ்சு பாருங்க. ஓதிட்டே வாங்களேன். மூன்று நாள்லேயே உங்களுடைய தேவைகள் நிறைவேறி இருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த விஷயம் நடந்துடும். இல்லை நீங்கள் ஏதோ கடன் பிரச்சனைக்காக, இல்லை குடும்ப ரீதியாக உள்ள பிரச்சனைக்காக, ஒரு திருமணம் வரன் வரணும், அந்த மாதிரி நீங்கள் மற்ற மற்ற ஒரு பிரச்சனைக்காக, இல்லை நான் ஒரு நல்ல செய்தி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், பிறர் இடத்துல நான் ஒரு சம்மதத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், நல்ல செய்தி விரைவிலே வரணும் அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக மூன்று நாட்கள்லேயே நல்ல செய்தி, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த நோக்கத்துக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த நோக்கம் உங்களுக்கு நிறைவேறி இருக்கும். இது நான் ஓதி பலன் கண்ட ஒரு அமல். நான் மூன்று நாட்கள் தொடர்ந்து எனக்கு ஒரு காரியம் ரொம்ப முக்கியமாக இருந்தது. அது ரொம்ப ரொம்ப எனக்கு தேவையான ஒரு விஷயம் தான் சொல்லணும். அந்த விஷயம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதற்காக நான் மூன்று நாட்கள் தொடர்ந்து நான் வந்து ஓதினேன். அல்ஹம்துலில்லாஹ், மூன்றாவது நாள் எனக்கு அந்த விஷயம் கிடைச்சிச்சு. என்னோட தேவை நிறைவேறியது. இது இப்போ நம்ம எப்போ நம்ம இதை செய்ய போகிறோம் அப்படின்னா, தஹஜத் தஹஜத்துடைய நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நேரம். ஐவேளை தொழுகைக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்தஸ்து தஹஜத் தொழுகைக்கு தான் இருக்கு. தஹஜத்துடைய நேரம், அந்த நேரத்துல தான் அல்லாஹ் தாலா வந்து கீழ் வானத்துக்கு இறங்கி வந்து, என்கிட்ட யாராச்சும் துவா கேட்குறீங்களா, உங்க துவாவை நான் ஏத்துக்கிறேன். என்கிட்ட யாராச்சும் பாவ மன்னிப்பு கேட்குறீங்களா, உங்க பாவங்களை நான் மன்னிக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா என்கிட்ட கேளுங்க, நான் உடனே செய்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா இறங்கி வந்து தன்னுடைய அடியானுக்காக நெருங்கி நிற்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி, அந்த நேரத்தை கரெக்டாக நம்ம பிடிச்சி நம்ம துவா கேட்கும் பொழுது நம்மளோட துவாக்கள் கண்டிப்பாக நிறைவேறும், அங்கீகரிக்கப்படும். அது வந்து எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நாள் ஆசையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா அந்த விஷயத்த உங்களுக்கு நடத்தி காட்டுவான் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட தஹஜத்துடைய நேரத்துல நாம ஒரு சிறந்த ஒரு அமலை நாம செய்ய போறோம். அந்த அமல் என்ன அப்படின்னா அஸ்மாவுல் இஸ்லாம், அல்லாஹுடைய திருநாமங்கள். அல்லாஹுக்கு தொண்ணூத்தொன்பது திருநாமங்கள் இருக்கு. அதுல நம்ம எதை ஓதி துவா கேட்டாலும் அல்லாஹ் தாலா அதை நிச்சயம் ஏற்றுக்கொள்வான்.
அல்லாஹ் தாலாவே வாக்களித்த ஒன்று. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்காங்க, யார் இதை அஸ்மால் ஹுஸ்னாவை மனநமிடுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை அளிப்பான் அப்படின்னு. அப்படி இப்ப இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாம அல்லாஹுடைய திருநாமத்தை நாம அதுவும் சிறந்த நேரத்துல துவா அங்கீகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த நேரத்துல சிறந்த அமலை ஓதி நாம துவா கேட்கும் பொழுது இன்னும் அதுக்கு அதுக்கான பவர் இன்னும் அதிகமா இருக்கும். நம்மளோட தேவை விரைவாகவே நிறைவேறிடும். அஸ்மால் ஹுஸ்னாங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. எல்லா விடவும் அஸ்மால் ஹுஸ்னா ரொம்ப பவர்ஃபுல். அதை நீங்க ஒரு எண்ணிக்கையில குறிப்பிட்ட எண்ணிக்கையில நீங்க ஓதி நீங்க துவா கேட்கலாம். இல்லை குறிப்பிட்ட நாட்கள் நான் இத்தனை நாள் இத்தனை முறை நான் ஓதுறேன், எனக்கு அதுக்குள்ளே இந்த வேலை நடக்கணும் அப்படின்னு நியத்தை வச்சு கூட நீங்க ஓதலாம். இதை நான் எப்படி ஓதுனேன் அப்படின்னா, மூன்று தஹஜத்துலையும் மூன்று முறை மூன்று முறைன்ட்டு நான் ஓதுனேன். தஹஜத்துல தொழுதுட்டு தஹஜத் தொழுதுட்டு அஸ்மால் ஹுஸ்னாவை நான் மூன்று முறை ஓதி அப்படியே சஜிதால அல்லாஹிடம் துவா கேட்டேன். அதே மாதிரி மூன்று நாட்கள் நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தேன். அந்த மூன்றாவது நாள் அன்னைக்கான நாள் முடியறதுக்குள்ளேயே என்னோட தேவை நிறைவேறிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓதி பாருங்க. எவ்வளவு பெரிய தேவையா இருந்தாலும் சரி, எவ்வளவு நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா அந்த விஷயத்தை உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். ஏன்னா நம்ம அணுகிறது அந்த ரப்பு கிட்ட. அந்த ரப்பால எல்லாமே முடியும். தஹஜ்ஜத்தோட நேரம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நேரம். அதை பல பேர் நம்ம வீணடிக்கிறோம். நமக்கு இப்போ வந்து ஒரு ஒரு ஒருத்தவங்க கிட்ட நம்ம இப்போ பணமே கேட்குறோம், ஒரு புதையலே நமக்கு கிடைக்குது, இந்த டயத்துக்கு நீங்க வாங்க உங்களுக்கு நான் அதை தரேன் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் தேவைப்படுது. ஒருத்தவங்கள்ட்ட போய் கேட்குறோம், நீங்க காலையில இத்தனை மணிக்கு வாங்க, மூணு மணிக்கு வாங்க, உங்களுக்கு நான் தரேன் அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி இருப்போம்? அலட்சியமா நம்ம இருப்போமா? மூணு மணிங்கிற இடத்துல நம்ம எப்ப அந்த நேரம் வரும்னு காத்திருந்து மூணு மணிக்கு முன்னாடியே போய் நம்ம நிற்போம். அப்படிப்பட்ட அந்த ஒரு நபர்கிட்டயே நம்ம அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவன், வாரி வழங்கக்கூடியவன் அந்த ரப்பு. அந்த ரப்பே கீழே இறங்கி வந்து நம்மளோட தேவையை நிறைவேற்றுறதுக்காக ரெடியா இருக்கும் பொழுது அந்த நேரத்துல நம்ம தூங்கலாமா? அந்த நேரத்தை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கணும்? யூஸ் பண்ணி நம்மளோட எல்லா தேவைகளையும் நிறைவேற்றிக்கணும். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கை வச்சு நீங்க ஓதி பாருங்க. இனிமே ஒரு தஹஜத்தையுமே நீங்க விட மாட்டீங்க அந்த அளவுக்கு. ஏன்னா தஹஜத் அப்படிங்கிறது வந்து நம்ம அல்லாஹ் கிட்ட நெருங்குறத காட்டியும் அல்லாஹ்வுக்கு யாரை ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்கள அல்லாஹ் தாலா அந்த நேர அந்த நேரத்துல தொடர்பு கொள்றான், அந்த நேரத்துல நெருங்குறான். அல்லாஹ்வுக்கு பிடிச்சமானவங்கள நமக்கு திடீர்னு நம்மளே பாருங்க, திடீர்னு அந்த டயத்துல நமக்கு முழிப்பு வரும். அல்லாஹ் தாலா நம்மளை அழைக்கிறான். அதனுடைய அர்த்தம் நமக்கு அல்லாஹ் தாலா நம்மளை கூப்பிடுறான், நமக்கு நம்மளோட தேவை நிறைவேற்றுறதுக்காக ரெடியா இருக்கான்.
நம்ம அந்த நேரத்துல தொழுது நம்ம துவாக்கள் அமல்கள் செஞ்சு நம்ம அல்லாஹ்விட துவா கேட்கும் பொழுது நம்மளோட துவா நிச்சயமாக நிறைவேறும். அதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேணாலும் நான் சொல்றேன். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நம்ம ஓதுறதும் அஸ்மால் ஹுஸ்னா, அதுவும் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். அஸ்மால் ஹுஸ்னா நம்ம ஓதி துவா கேட்கும் பொழுது கண்டிப்பா அந்த துவா நிறைவேறும். அப்படிப்பட்ட அஸ்மால் ஹுஸ்னாவையும் நம்ம ஓதுறோம். அதே மாதிரி அல்லாஹ் வாக்களித்த அந்த ஸ்பெஷலான நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம் ரெண்டுமே ஸ்பெஷலானது. துவா வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்திலையும் துவா ஏற்கக்கூடிய அமலையும் செஞ்சு நம்ம நம்மளோட தேவையை கேட்கும் பொழுது அது எவ்வளவு கடினமானதா இருந்தாலும் சரி, என் நல்ல நிலைமைக்கு நான் நல்ல பணத்தை சம்பாதிக்கணும், வருமானத்துல நான் எனக்கு நிறைய வேணும், எனக்கு சம்பளம் உயரணும், எனக்குன்னு நான் எனக்கு ரொம்ப கனவா இருக்கக்கூடிய என்னோடக்குன்னு ஒரு சொந்தமா வீடுன்னு நான் அடைஞ்சிடணும் அப்படிங்கிற எவ்வளவு பெரிய பெரிய தேவையா இருந்தாலும் சரி அல்லாஹ்ட்ட கேட்டு பாருங்க. கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடியவன், வாரி வழங்குபவன் அந்த ரப். இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கை வச்சு நீங்க ஓதி பாருங்க. இதை நீங்க மூன்று முறை தான் ஓதணும் அஸ்மால் ஹுஸ்னா அப்படின்னு கேட்டா கிடையாது. உங்களால எத்தனை எண்ணிக்கையில வேணாலும் நீங்க ஓதலாம். ஐந்து முறை ஓதலாம், ஏழு முறை, பதினோரு முறை, நூறு முறை கூட நீங்க ஓதலாம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு முறை கூட நீங்க ஓதி துவா கேட்கலாம். மனசார அந்த அர்த்தத்தை ஒரு முறை நீங்க உள்ள அர்த்தத்தை தொண்ணூத்தொன்பது பேர்களுடைய அர்த்தத்தையும் நீங்க ஒரு முறை பாருங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் ரொம்ப பென் புரியும் உங்களுக்கு. அல் அதுல அல்லாஹ் என்னென்ன அதிசயங்கள்லாம் அல்லாஹ்வால நிகழ முடியும், அல்லாஹ் எப்படிப்பட்டவன், எத்தகைய தன்மை உடையவன் அப்படிங்கிறது நமக்கு நல்லா புரியும் பொழுது இன்னும் நம்மளுடைய கான்ஃபிடென்ட் இன்னும் அதிகமாகும். அல்லாஹ் மேல இருக்கக்கூடிய அந்த இறை நம்பிக்கைங்கிறது இன்னும் அதிகமாகும். இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க. இப்போ ஒரு முறை அஸ்மால் ஹுஸ்னாவை ஒரு முறை ஓதிட்டு அதுக்கப்புறம் அதனுடைய தமிழ் அர்த்தத்தையும் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீமுல் மலீகுல் குத்தூசுஸ் ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிருல் ஹாலிகுல் பாரிஉ முஸவ்விருல் கஃபாருல் கஹாருல் வஹ்ஹாபுல் ரஸ்ஸாக்குல் ஃபத்தாஹுல் அலீமுல் காபிலுல் பாசித்துல் ஹாஃபிலுர் ராஃபியு முஇஜ்ஜு முதில்லு ஸமீஉ பஸீரு ஹகமு அதுலு லத்தீஃபு ஹபீரு ஹலீமு அலீமு கஃபூரு ஷகூரு அலியுல் கபீரு ஹஃபீலு முகீத்து ஹசீபு ஜலீலு கரீமு ரகீபு முஜீபு வாசியு ஹகீமு வதூது மஜீது பாயிஷு ஷஹீது ஹக்கு வகீலு கவியுல் மதீனு வலியுல் ஹமீது முஹ்சி முப்திஉ முஈது முஹீ முமீது ஹய்யுல் கய்யூமு வாஜிது மாஜிது வாஹிது அஹது ஸமது காதிரு முக்ததிர் முகத்திம் முஅஹிர் அவ்வலுல் ஆஹிருல் பாத்தினுல் லாஹிருல் வாலி முத்தஆலில் பர்ரு தவ்வாபுல் முன்தகீமு அஃபூவுர் ரஊஃபுல் மாலிகுல் முல்கி துல் ஜலாலி வல் இக்ராம் முக்ஸித்துல் ஜாமிஉ கனியு முக்னி முக்தி மானிஉல் லாரு நாஃபிஉ நூரு ஹாதி பதீஉ பாக்கி வாரிசு ரஷீது சபூர். அல்ஹம்துலில்லாஹ், தொண்ணூத்தி ஒன்பது பெயர்களையும் நம்ம ஒரு முறை ஓதிட்டோம். ஆரம்ப பெயர் அர் ரஹ்மான். அதுக்கு முன்னாடி நம்ம ஹுவல்லாஹுல்லதி அப்படிங்கிறது அவன் எத்தகைய தன்மையுடையவன், அவன் யார் தெரியுமா அப்படிங்கிற அந்த வார்த்தையை கொண்ட ஒரு அர்த்தம். இப்போ அதற்குடைய அர்த்தங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். யா ரஹ்மானு அளவற்ற அருளாளனே, யா ரஹீமு நிகரற்ற அன்புடையோனே, யா மலீகு மன்னனானவனே, யா குத்தூசு பரிசுத்தமானவனே, யா சலாமு சாந்தி அளிப்பவனே, யா முமீத்து அபயமளிப்பவனே, யா முஹைமீனு பாதுகாப்பளிப்பவனே, யா அசீசு யாவற்றையும் மிகைப்பவனே, யா ஜப்பாரு சமநிலையாக்குபவனே, யா முத்தகப்பீரு பெருமையுள்ளவனே, யா காலிக்கு சிருஷ்டியாளனே, யா பாரிஉ ஆத்மாவை அமைப்பவனே, யா முசவ்விரு உருவமமைப்பவனே, யா கஃபாரு பிழை பொறுப்பவனே, யா கஹாரு அடக்கி ஆள்பவனே, யா வஹாபு பெருங்கொடையாளனே, யா ரஸாகு இரணம் அளிப்பவனே, யா ஃபத்தாஹு வெற்றி அளிப்பவனே, யா ஆலிமு யாவும் அறிந்தவனே, யா காபிலு கைவசப்படுத்துபவனே, யா பாசிது தாராளமாக கொடுப்பவனே, யா ஹாஃபிலு தாழச் செய்பவனே, யா ராஃபிஉ உயர்த்துபவனே, யா முஇஸ்ஸு மேன்மையடையச் செய்பவனே, யா முதில்லு இழிவடையச் செய்பவனே, யா சமீஉ யாவற்றையும் கேட்பவனே, யா பசீரு யாவையும் பார்ப்பவனே, யா ஹகமு தீர்ப்பு செய்பவனே, யா அதுலு நீதி அளிப்பவனே, யா லத்தீஃபு பட்சமுள்ளவனே, யா ஹபீரு உணர்ந்தவனே, யா ஹலீமு அமைதியானவனே, யா அலீமு மகத்துவமுள்ளவனே, யா கஃபூரு பாவம் தீர்ப்பவனே, யா ஷக்கூரு நன்றி பாராட்டுபவனே, யா அலியு உன்னதமானவனே, யா கபீரு பெரியோனே, யா ஹபீலு பேணிக் காப்பவனே, யா முகீது பழிப்போனே, யா ஹசீபு கணக்கு கேட்பவனே, யா ஜலீலு மாண்பு மிக்கவனே, யா கரீமு கொடை கொடுப்பவனே, யா ரகீபு கண்காணிப்பவனே, யா முஜீபு முறையீட்டை ஏற்பவனே, யா வாசியு எங்கும் நிலவுபவனே, யா ஹக்கீமு நுண்ணறிவுள்ளவனே, யா வதூது உள்ளன்பு மிக்கவனே, யா மஜீது தலைமை தாங்குபவனே, யா பாயிது தட்டி எழுப்புவோனே, யா ஷஹீது சாட்சியுடையவனே, யா ஹக்கு சத்தியமானவனே, யா வக்கீலு பொறுப்பு ஏற்பவனே, யா கவியு வல்லமை மிக்கவனே, யா மத்தீனு உறுதியானவனே, யா வலியு கிருபை செய்பவனே, யா ஹமீது புகழுக்குரியவனே, யா முஹ்ஸி தீர்க்கமாய் தெரிந்தவனே, யா முப்திஉ ஆதியில் வெளியிடுபவனே, யா முஈது இறுதியில் மீட்டு கொள்பவனே, யா முஹ்யி உயிர்ப்பிப்பவனே, யா முமீது மரணிக்க செய்பவனே, யா ஹய்யு நித்திய ஜீவியானவனே, யா கய்யூமு என்று நிலைத்துள்ளவனே, யா வாஜிது கண்டுபிடிப்பவனே, யா மாஜிது தலைமை வகிப்பவனே, யா வாஹிது தனித்தவனே, யா அஹது ஒருமைக்குரியவனே, யா சமது தேவையற்றவனே, யா காதிரு ஆற்றல் உள்ளவனே, யா முக்க முக்ததிரு ஆற்றல் பெற செய்பவனே, யா முகத்திமு முன்னேறச் செய்பவனே, யா முஅஹிரு பின்தங்கச் செய்பவனே, யா அவ்வலு ஆரம்பமானவனே, யா ஆஹிரு இறுதியானவனே, யா லாஹிரு பகிரங்கமானவனே, யா பாத்தினு அந்தரங்கமானவனே, யா வாலி அதிகார பொறுப்புள்ளவனே, யா முத்தஆலி உயர் பதவி உள்ளவனே, யா ஃபர்லு நன்றியளிப்பவனே, யா தவ்வாபு பச்சாதாபிகளை மீட்பவனே, யா முன்தகீமு பழிவாங்குபவனே, யா அஃபூவு சகிப்பவனே, யா ரஊஃபு இரக்க சிந்தனையுள்ளவனே, யா மாலிகுல் முல்கி அரசாட்சிக்கு உரியவனே, யாதல் ஜலாலி வல் இக்ராம் கீர்த்தியும் சிறப்பும் உள்ளவனே, யா முக்சிது நியாயம் செய்பவனே, யா ஜாமியு சகலமும் பொதிந்தவனே, யா கனியு தேவையற்றவனே, யா முஃனி தேவையற்றவனாக ஆக்குபவனே, யா மானியு துன்பம் தடுப்பவனே, யா லாரு துன்பமடைய செய்பவனே, யா நாஃபிஉ பயனளிப்பவனே, யா நூறு ஒளியளிப்பவனே, யா ஹாதி நேர்வழி செலுத்துபவனே, யா பதீஉ புதுமை செய்பவனே, யா பாகி நிலையாக இருப்பவனே, யா வாரிது உரிமையாளனே, யா ரஷீது நேர்வழியில் இருப்பவனே, யா சபூரு பொறுமையாளனே. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா தொண்ணூத்தொன்பது பெயர்களையும் அதனுடைய தமிழ் அர்த்தத்தையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இப்போ உங்களுக்கு இதனுடைய அல்லாஹுடைய குணங்கள், அல்லாஹால என்னென்னலாம் முடியும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே சிம்பிளாக ஒரு வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் அஸ்மாவுல் ஹுஸ்னா.
இன்ஷா அல்லாஹ் ஓதி அதுவும் சிறந்த அந்த உகந்த நேரத்தில் நீங்கள் வந்து அஸ்மால் ஹுஸ்னா தஹஜ்ஜத்தில் தான் ஓதணுமான்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் ஐவேளை தொழுகைக்கு பின்னாடி நீங்கள் ஓதலாம். இல்லை நீங்கள் சும்மா உட்காந்துருக்க நேரத்தில் அப்படியே ஓதிக்கிட்டே இருக்கலாம். பீரியட்ஸ் டைம்லையும் நீங்கள் வந்து அஸ்மால் ஹுஸ்னா ஓதலாம். ரொம்ப ரொம்ப சிறந்தது, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையை வச்சு ஓதி பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இனிமே கைவிட மாட்டீங்க. நான் ஓதி பலன் கண்டு அனுபவபூர்வமாக உங்ககிட்ட நான் வந்து சோதிச்ச ஒரு அமல் இது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதி பலன் பெற்றுக்கோங்க. இதை மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதனால் ஓதி அவங்க பயன் பெற்றாங்க அப்படின்னா அதற்கான கூலியை நற்கூலியை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.